புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சித்திரமே நில்லடி எழுதியவர் முத்துலட்சுமி ராகவன். பகுதி 9 தொடர்கிறது. தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூரதிலகம் அணிந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே. பூஜை அறையிலிருந்து வந்த இனிய பாடலில் ஈர்க்கப்பட்டார் வாகீசன். கையில் இருந்த பேப்பரை இறக்கி பூஜை அறையை அவர் பார்த்தபோது சாம்பிராணி புகையின் மத்தியிலிருந்து சாட்சாத் அந்த உமையவளை வெளிவந்ததைப் போல வெளிப்பட்டாள் அபிராமி. திருமண வயதில் பேரன் பேத்திகளை உடையவளைப் போல இல்லாமல் அழகின் சொரூபமாக இருந்தவளை அள்ளி பருகுவதைப் போல பார்த்து வைத்தார் வாகீசன். கருமையான கூந்தலில் சரிபாதியை நரைமுடிகள் ஆக்கிரமித்திருக்க ஈரக்கூந்தலை தலையை கொண்டையிட்டு முகத்தில் அரைத்த மஞ்சளும் நெற்றியில் குங்குமமுமாக மங்களகரமாக காட்சியளித்தாள் அபிராமி. கட்டம் போட்ட மஞ்சள் வண்ண பட்டு அவளுடைய தெய்வீக அழகை அதிகப்படுத்தி காட்டியது. காதுகளில் ஒளிர்ந்த வைரக்கம்மலும் கழுத்தினில் திருமாங்கல்ய சரடை ஒட்டி உறவாடி கொண்டிருந்த வைர அட்டிகையும் கைகளில் குலுங்கிய வைர வளையல்களும் அவளின் செல்வச் செழுமையை பறைசாற்றின. அவளால் அந்த ஆபரணங்கள் அழகு பெற்றன என்று சொல்வதைப் போல அவள் துலக்கி வைத்த குலக்கின் சுடரொளி போல அற்புத அழகுடன் மிளிர்ந்தாள். இன்னுமா காப்பி சாப்பிட்டு முடிக்கல? கணவரை அதட்டியபடி ஹாலின் 4 மூலைகளிலும் சாம்பிராணி புகையை காட்டிவிட்டு பூஜை அறைக்குள் நுழைந்து விட்டாள். சற்று நேரத்தில் கனகனவென்று ஒலித்த பூஜை மணியின் ஒலித்த ஒலியில் அந்த வீட்டின் மூத்த மருமகளான பவானி அவசரமாக மாடிப்படிகளில் இறங்கி ஓடி வந்தாள். ஈரக்கூந்தலை விரித்து காயவிட நேரமில்லாமல் துவாலையில் அதை பிணைத்து கொண்டையாக சுற்றியிருந்தாள். மாமியாரை போலவே பட்டும் வைர நகைகளுமாக இருந்தவளின் அழகும் மாமியாருக்கு குறையாமலே இருந்தது. எதுக்குமா இத்தனை அவசரமா இறங்கி ஓடி வர்ற? கனிவுடன் கேட்டாள் அபிராமி. நேரமாச்சே அத்தை, சங்கடத்துடன் பதில் சொன்னாள் பவானி. அதில் பூஜையில் கலந்து கொள்ள முடியாத குற்ற உணர்வு தொனித்தது. மருமகளின் சங்கடத்தை புரிந்து கொண்டவளை இதமாக சிரித்தாள் அபிராமி. நேரமா? நேரமானா என்ன? அதான் நான் பூஜையை முடிச்சிட்டேன்ல, அதுக்காகவா இப்படி ஓடி வந்த? நல்ல பொண்ணு போ. கல்யாண வயசில் பையனும் பொண்ணும் இருக்காங்க. நாளைக்கே அவர்களுக்கு கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு மருமகளும் மருமகனும் வந்துட்டா நீ அவங்களுக்கு மாமியாரா ஆகிருவே. இன்னும் உன் மாமியாருக்கு இந்த பயம் பயப்படுறியே. அபிராமியின் குரலில் மருமகளை குறித்த பெருமை தொனித்ததில் வாகீசன் மனதுக்குள் சிரித்து கொண்டார். அபிராமி இப்படிதான் மருமகள்களிடம் மகள்களைப் போல பிரியம் செலுத்துவாள். ஒரு நாள் கூட அவள் வாயிலிருந்து மருமகள்களை பற்றி குறை சொல்லும் வார்த்தைகள் வந்ததில்லை. அவளுடைய மருமகள்களும் அப்படித்தான். அபிராமியே சொல்வதைப் போல அவர்களும் மாமியாராகும் வயதில் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட முன்தினம்தான் திருமணமாகி அந்த வீட்டில் வலது காலை எடுத்து வைத்து வந்திருப்பதைப் போல மாமியாரிடம் அத்தனை பணிவை காட்டுவார்கள். மாடிப்படிகளில் மெலிதான காலடியோசையை கேட்டதும் இரண்டாவது மருமகளும் ஓடி வந்தாச்சா என்று மனதுக்குள் சிரித்து கொண்டார் வாகீசன். அவரது கணக்கு தப்பவில்லை. பவானியை போல ஈரக்கூந்தலை துவாலையில் சுற்றி கொண்டு ஓடி வராமல் ஈரக்கூந்தலை விரியவிட்டு தளர்வாக பின்னலிட்டு ஓடி வந்திருந்தாள் துர்கா. என்னன்னு தெரியலையத்தை, அயர்ந்து தூங்கிட்டேன் என்று மாமியாரிடம் மென்று விழுங்கினாள். பசிக்கும் தூக்கத்துக்கும் காரணத்தை தேடணுமா? பசிச்சா சாப்பிடணும், தூக்கம் வந்தா தூங்கிடணும். இந்த இரண்டுக்கும் கொடுப்பினை இருந்தா இந்த வாழ்க்கை நிறைவான வாழ்க்கையா ஆகிரும். நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கியே. அபிராமியின் அதட்டலில் சந்தோஷம் ஒளிர்ந்திருந்தது. அவள் தீபாராதனை தட்டை நீட்டியதும் பவானியும் துர்காவும் அதை தொட்டு வணங்கி தீப ஒளியில் கைகுவித்து கண்களில் ஒற்றிக்கொண்டார்கள். கும்புகம் இட்டபடி மூவரும் பூஜை அறையை விட்டு வெளியே வந்த போதுதான் பால் செம்புடன் வீட்டுக்குள் வந்தாள் பொற்கொடி. காபி கப்பும் பேப்பருமாக அமர்ந்திருந்த வாகீசனை கண்டதும், என்னங்கையா நான் வர்றதுக்குள்ள காபியை குடிச்சு போடுறீங்க என்று குறைபட்டாள். நீயும் தான் இந்த வீட்டுக்கு சமைக்க வந்த நாள் முதலா ஒரு கப் காபியாவை கலந்து உங்க பெரியப்பா கையில கொடுத்து புடணும்னு தலையிலா நின்று பாக்குற. எங்கே உங்க பெரியய்யா ஜாமக்கோழி கூறப்பவே முழிச்சுக்கிறாரு. நீயோ உச்சி பொழுதில் சூரியன் வந்த பின்னாலதான் வீட்டுக்கு பக்கம் வர்ற. அதுக்கப்புறம் எப்ப நீ காபி கலந்து எங்க பெரியய்யா உன் கையாலே காபி வாங்கி குடிக்கவும்? ஏன் பவானி, இது இன்னைக்குள்ள நடந்துரும்னா நீ நினைக்கிற? எப்படி அத்தை அப்படி நினைக்க முடியும்? கிழக்கே உதிக்கிற சூரியன் கூட மேற்கே உதிச்சிரும். ஆனா நம்ம பொற்கொடி காலை காபி கலந்து கொடுத்து நம்ம மாமா குடிக்கிறதுங்கிறது மட்டும் நடக்கவே நடக்காது. என்ன துர்கா? ஆமாமாம், அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி கிடைக்குமான்னு தான் நான் தினமும் ஓடோடி வர்றேன். நான் வர்றப்ப மாமா காபி கப்பியும் கையுமா இருக்காரு. அதுக்கடுத்து ஒரு மணி நேரம் கழித்து கையில் பால் செம்போட நம்ம பொற்கொடி ஆடி அசைஞ்சு வீட்டுக்கு வந்து சேர்றா. மாமியாரும் மருமகள்களும் சேர்ந்து நகைத்ததில் பொற்கொடி கிரீன் போல்டானாள். என்னமோ சூரியன் கிழக்கே உதிச்சாலும் மேற்கே உதிச்சாலும் இந்த வீட்டில் எப்பவும் மாமியார் எந்த கட்சியோ மருமகள்களும் அந்த கட்சியாகத்தான் இருக்காங்க. நான் பார்த்தாலும் பார்த்தேன், இப்படிப்பட்ட மாமியார் மருமகள்களை பார்த்ததே இல்லம்மா. ம், எனக்கு ஒரு மாமியார் கிளை வந்து வாச்சிருக்கே. பொற்கொடி விட்ட பெருமூச்சில் அடைச்சி வாயமுடு, கண்ணா வைக்கிற என்று அதட்டினாள் அபிராமி. கண்ணு பட்டு உடையிற கூட்டணியா உங்க கூட்டணி? எதுக்கும் அசையாத இமய மலை போல இல்ல உங்க கூட்டணி நிமிர்ந்து நிக்குது. இந்த டிவி காரங்களுக்கு எழுதி போடணுமா என்னன்னுது? ஐயா சாமிகளா, இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த மாமியாருக்கும் மருமக சண்டையை வச்சே காலத்தை கடத்துவீங்க? எங்க பெரியய்யா வீட்டுக்கு வந்து பாருங்க, மாமியாரும் மருமகளும் எம்புட்டு ஒத்துமையா குடும்பத்தை நடத்திக்கிட்டு போறாங்கன்னு சொல்லணுமா? அதை பார்த்தாவது அவங்க திருந்துவாங்கல்ல. பொற்கொடியின் பேச்சில் அந்த வீட்டை சேர்ந்த பெண்மணிகள் மூவரும் கலகலத்து சிரித்தார்கள். சிரிப்பினூடே மாமியார் மருமகள் சண்டையெல்லாம் அவுட் ஆஃப் பேசனா ஆகிருச்சு பொற்கொடி. இப்ப ரெண்டு பொண்டாட்டி சண்டை தான் கொடிகட்டி பறக்குது என்றாள் பவானி. அதை சொல்லுங்கக்கா, அதை பார்க்கிறப்ப எனக்கு வெறி வெறியா வரும். எப்படித்தான் மனசாட்சி இல்லாம ஒரு ஆம்பளை வாழ்க்கையின் ரெண்டு பெண்டாட்டிய வருகிறதா எழுதுகிறாங்களோ.
எனக்கு மனசே தாங்கலை. ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது தான் நம்ம கலாச்சாரம். இவங்க அதை குழி தோண்டி புதைச்சிருவாங்க போல இருக்கே. துர்கா முகம் சுளித்தாள். கதைக்கு கால் இல்லை, கத்தரிக்காய்க்கு வால் இல்லம்மா என்றாள் பொற்கொடி. அவள் எதற்காக இப்படிப்பட்டதொரு பொன்மொழியை வாயிலிருந்து உதிர்த்தாள் என்று வீட்டிலிருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். இந்த பொன்மொழியை யார் உருவாக்கியது என்று சந்தேகமெல்லாம் அவர்களுக்கு வருவதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கே அது மிக நன்றாகவே தெரியும். இப்படிப்பட்ட பொன்மொழிகளை புனைந்து உடனடியாக உதிர்ப்பது பொற்கொடிதான் என்று. அவள் அதை மிக திறமையாக செய்வாள். அதே சமயம் அது அவளின் தனித்திறமை என்பதை உணராமலும் இருப்பாள். ஆரம்பிச்சிட்டியா? பவானி சிரித்தாள். ஆரம்பிக்கிறது என்னவோ வாய்க்காலு, முடிகிறது என்னவோ கடலோரங்கிற கதையா இல்லை இந்த கதை இருக்கு. ஏம்மா சினிமாவிலையும் சீரியல்லையும் ரெண்டு பொண்டாட்டி கதையை காட்டினா உங்களுக்கு என்னம்மா? இந்த வீட்டில் பெரிய ஐயா முதற்கொண்டு சுரேஷ் குட்டி வரைக்கும் இருக்கிற ஆம்பளைங்க அத்தனை பேரும் ராமரோட அவதாரம் இல்லை. அதுலேயும் நம்ம துர்காமாவோட வீட்டையா தங்கம்னா தங்கம், அப்படி ஒரு தங்கம். மற்ற பொம்பளைய நிழல் கூட பார்க்காத மகாராசனாச்சே. அவரை கட்டிக்கிட்ட நீங்க ரெண்டு பொண்டாட்டி சங்கதியை பற்றி இம்புட்டு கவலைப்படுறீங்க. எனக்கு ஒன்று ஆயிச்சிருக்கே. ஏன் ஒருத்திக்கு தாலியை கட்டிட்டு ஓராயிரம் பொம்பளைங்க கூட குடித்தனம் போட்டுக்கிட்டு இருக்கு மன்மதராசா. அதை போல வச்சிருந்தா நீங்க கவலையப்படுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஐயாவை போல ராமனுக்கேத்த சீதையா வாழ்ந்துக்கிட்டு நீங்க ஏம்மா ரெண்டு பொண்டாட்டி கதையை பத்தி எல்லாம் பேசுறீங்க? வாயை கழுவுங்கம்மா. பொற்கொடி சமையலறைக்குள் போய்விட்டாள். கேட்டுக்கிட்டியா? பவானியின் கண் சிமிட்டுதலில் முகம் மலர்ந்து சிரித்த துர்காவுக்கு கணவனை நினைத்து பெருமையாக இருந்தது. அகிலேஷன் அப்படிதான், பெண்களிடம் தள்ளி நின்றுதான் பேசுவார். அவரின் தமையனான ஜெகதீசனுக்கு திருமணமாகி அண்ணி என்ற உடவுடன் அந்த வீட்டில் பவானி வாழ வந்து 6 மாதங்களாகியும் அவளிடம் முகம் கொடுத்து பேச வெட்கப்பட்டு கொண்டு ஒதுங்கி போனவர் அவர். உன் வீட்டுக்காரருக்கு எடுத்து சொல்லி நான் அண்ணி இல்லை அவருக்கு இன்னொரு அம்மாங்கிறதை புரிய வச்சு இயல்பா என்கிட்ட பேச வைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடிருக்கேன் அப்பப்பப்பப்பா. அடிக்கடி துர்காவிடம் செல்லமாக அழுத்து கொள்வாள் பவானி. இந்த கதையை கேட்க துர்காவுக்கு பிடிக்கும். அம்மா, இன்னைக்கு என்னென்ன சமைக்கணுங்கிற பட்டியலை சொல்லிருங்க. அதுக்கப்புறம் அதை சொத்தை இது நொட்டை ஆக மொத்தம் எல்லாம் குட்டைன்னு பேசிப்படக்கூடாது. ஆமா சொல்லிட்டேன். சமையலையிலிருந்து சத்தம் போட்டால் பொற்கொடி. இந்த வீட்டில் இவ வேலை செய்கிறாளா இல்லை நாம வேலை செய்கிறோமா? துர்காவிடம் கேட்டபடி பவானி சமையலறைக்குள் விரைந்தாள். துர்கா அவளை பின்தொடர்ந்தாள். பேப்பர்ல என்ன போட்டிருக்கு? இப்படி மனப்பாடம் பண்ணி எந்த பரீட்சை எழுத போறீங்க? விச்சிராந்தியாய் கேட்டபடி கணவருக்கு அருகில் உட்கார்ந்தாள் அபிராமி. நாட்டு நடப்பை பத்தி போட்டிருக்கு, படிக்கிறேன், கேட்கிறியா? அதை நீங்களே பார்த்துக்கங்க. வீட்டு நடப்பை பார்த்துக்கிறதுக்கு பொம்பளை இருக்கோமே. அபிராமியா அசட்டையாக வாசலை பார்த்தாள். இப்படி சொல்லியே உலக விஷயங்களை தெரிஞ்சுக்காம தப்பிச்சிருங்க கிண்டலாக சொல்லியபடி பேப்பரில் பார்வையை பதித்தாள் வாகீசன். இவ்வளவு நேரமாச்சு, இன்னும் சிவானந்தனை காணலையே. அபிராமி சொல்லி கொண்டிருந்த போதே காரின் சப்தம் கேட்டது. சிவா வந்துட்டான்.
16 வயது பெண்ணின் சுறுசுறுப்போடு வாசலுக்கு ஓடினாள் அபிராமி. வாகீசனும் பேப்பரை மடக்கி போட்டுவிட்டு மனைவியுடன் சேர்ந்து கொண்டார். அவர்கள் வாசலுக்கு போனபோது போர்டிகோவில் கார் வந்து நின்றது. டிரைவர் இறங்கி வந்து கார் கதவை திறந்துவிடும் முன்னால் சிவானந்தன் கார் கதவை திறந்து கொண்டு இறங்கிவிட்டான். அதுதான் சாக்கென்று முன்புறத்தை விட்டுவிட்டு பின்புறத்திற்கு பாய்ந்து சித்திரலேகா இறங்குவதற்காக கதவை திறந்து விட்டான் அவன். அவன் ஒரு புறம் கதவை திறக்க அவள் மறுபுறமாக கதவை திறந்து இறங்கி வந்தாள். தேவைதானா உனக்கு? சிவானந்தன் பார்வையில் அவனை சுட்டான். சிவா வாடா வா, என்னடா இப்படி இளைச்சி போயிருக்க, ஒழுங்கா சாப்பிட்றதே இல்லையா? அவன் கன்னம் தொட முயன்று எக்கினாள் அபிராமி. 6 அடிக்கு அதிகமான உயரத்தில் நிமிர்ந்து நின்றிருந்தவன் அவள் கன்னம் தொட ஏதுவாக குனிந்து முகத்தை காட்டினான். எந்த ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் பாட்டி உங்க கைப்பக்குவத்தில் சாப்பிட்றதை போல் வருமா? அப்புறம் உடம்பு இளைக்காம என்ன செய்யும் பாட்டி? அவன் பேச்சை பச்சை பிள்ளை போல முகத்தை வைத்து கொண்டதில் அபிராமியின் கண்களில் கண்ணீர் திரண்டு விட்டது. பாவம் என் பேரனுக்கு ஒழுங்கா சமைச்சு போடமா இந்த அபிநயா என்னத்தை வெட்டி முறிக்கிறா என்று வாகீசனிடம் அவள் நியாயம் கேட்டாள். அதை நம்ம மக கிட்டையில கேட்கணும். சிரித்தபடி திரும்பி சித்திரலேகாவை பார்த்த வாகீசனின் முகம் இருண்டு விட்டது. அவர் முகம் மாறிவிட்டதை கவனித்த சித்திரலேகாவின் முகத்தில் சிந்தனை வந்தது. இவர் யார்? என்னை பார்த்ததும் ஏன் இப்படி ஆகிட்டார்? பேய் அறைவது என்றால் எப்படி இருக்கும் என்பதை அப்போது உணர்ந்தார் வாகீசன். எதிரே நின்ற பெண்ணின் முகத்தை பார்த்ததில் அவரின் தொண்டை உலர்ந்து நா வறண்டு விட்டது. சித்திரலேகாவா? அவரை விசித்திரமாக பார்த்து வைத்தாள். இவர் எதுக்காக இந்த முழி முழிக்கிறார் என்று நினைவுடன் சிவானந்தனை பார்த்தவள், உதவிக்கு நன்றி சார், நான் கிளம்புறேன் என்றாள். அப்போதுதான் சித்திரலேகாவை கவனித்த அபிராமி, யார்ப்பா இந்த குழந்தை என்று அன்புடன் பேரனிடம் விசாரித்தாள். சிவானந்தன் பதில் சொல்வதற்குள் அவனுக்கு அந்த சிரமத்தை கொடுக்காமல் முந்தி கொண்ட Chitralekha, just a train friend, that's all. இருட்டின நேரம் சேலத்தில் ஜங்ஷன்ல இறங்கினோம். வயது பெண் தனியாக ஏற்காடு போகணுமேனு பயந்துக்கிட்டு இருந்தேன். சார் தான் இவரும் ஏற்காடு போகிறதா சொல்லி எனக்கு லிஃப்ட் கொடுத்தார். Thank you sir, thank you very much. புன்னகையுடன் டிரைவர் இறங்கி வைத்த பெட்டிகளில் அவளுடையதை எடுத்துக்கொண்டு நகர முற்பட்டவளிடம் எங்கே போற என்று கேட்டான் சிவானந்தன். என்ன சார் கேள்வி இது? நான் யாரை பார்க்க வந்தேனோ அவங்க அட்ரஸை தேடி போறேன் என்று வியப்புடன் சொன்னாள் சித்திரலேகா. நான் அப்பவே சொன்னனே இல்லையா, உன்னை நீ தேடி வந்த அட்ரஸில் இறக்கி விட்டுட்டு தான் நான் என் பாட்டி வீட்டுக்கு போவேன்னு சொன்னீங்க சார். ஆனால் டிரைவர் நீங்க சொன்னதை கவனிக்கலை போல, நேரா உங்க பாட்டி வீட்டுக்கே காரை விட்டுட்டார். இனி எனக்காக நீங்க சிரமப்பட்டு வைக்க வேண்டாம் சார், நான் என் வழியில் நான் போய்க்குவேன் சார். சித்திரலேகாவின் அழுத்தமான குரல் அவன் கொடுத்த வாக்குறுதியை நினைவுபடுத்தியது. ஏற்காட்டில் இறங்கியதும் நீ உன் வழியில் போகலாம் என்று அவன் சொன்னதை அவள் குறிப்பிடுவதை புரிந்து கொண்ட சிவானந்தன், இது உன் வழிதான் சித்திரலேகா என்றான். புரியலை. சித்திரலேகாவின் நெற்றியில் சுருக்கங்கள் வந்தன.
நீ சொன்ன அட்ரஸில் தான் வந்து இறங்கி விட்டிருக்கேன். என்ன செய்கிறது, நீ சொன்ன அட்ரஸும் என் பாட்டி வீட்டு அட்ரஸும் ஒன்னா இருந்து வைக்குதே. குறைப்பட்டு கொள்வதை போல சிவானந்தன் பேசியதில் வாகிசன் திகைத்து போனார். இந்த பெண் அவர் வீட்டு முகவரியைத்தான் தேடி வந்தாளா? அப்படியா? ஏம்மா, எங்க வீட்டில் யாரை நீ பார்க்க வந்த? இன்முகமாய் அவளை வரவேற்றாள் அபிராமி. அது வந்து சித்திரலேகா வாயை திறப்பதற்குள் என்னை பார்க்கத்தான் வந்திருக்குது என்று முந்திக் கொண்டார் வாகீசன். இவரை எதுக்காக நான் பார்க்கணும்? சித்திரலேகா புரியாமல் வாகீசனை பார்த்தபோது அவரது கண்கள் அவளிடம் சமிஞ்சை செய்வதை கண்டு கொண்டாள். அவள் விழிகள் சுருங்கின. அவளை அவர் அறிந்து வைத்திருப்பதை போல அவள் உணர்ந்தாள். இல்லைனா இவர் இப்படி ஜாடை காட்ட மாட்டார். உங்களை பார்க்க வந்திருக்கிறாளா? சொல்லவே இல்லையே. ஆமாம், யார் இந்த பொண்ணு? எதுக்காக உங்களை பார்க்க வந்திருக்கா? இயல்பாக கேட்டாலே மிகச் சரியான கேள்வியிலே அடுக்கினாள் அபிராமி. நான் தான் வர சொன்னேன் அபிராமி. என் ஃப்ரெண்ட் ராமநாதன் இருந்தார் இல்ல? ஆமா, மிலிட்ரி இல்ல மேஜரா இருந்தார். அவர் தான் போய் சேர்ந்துட்டாரே, அதனால தான் இந்த பொண்ணு என்னை தேடி வந்திருக்கா. இவ அவனோட பேத்தி. அப்படியா? அவரோட பேத்தியா இது? பார்க்க அழகா இருக்காளே. ஏமா, உன் அம்மா அப்பா என்ன செய்யறாங்க? எங்க இருக்கிறாங்க? இதற்கு என்ன பதிலை சொல்வது என்று சோர்ந்து போனாள் சித்திரலேகா. அதற்குள் வாகீசன் அவளுக்கு கை கொடுத்து விட்டார். பாவமுடி, இந்த குழந்தைக்கு அப்பா அம்மா இல்லை, அவங்களும் இவளை விட்டுட்டு போயிட்டாங்க. அட பாவமே. அபிராமியின் விழிகளில் காருண்யம் பொங்கியது. அவள் சித்திரலேகாவை அணைத்து கொண்டாள். என்ன தாத்தா இது? இந்த பொண்ணுக்கு என்ன வாயா இல்ல? இது பதில் சொல்ல வேண்டிய கேள்விகளுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. சிவானந்தன் வியந்தான். பாவம்டா சிவா, இந்த பெண்ணை பார்த்தா பேசவே கூலி கேப்பா போல இருக்கு. மகா சாது. அதான் அவளுக்கு பதிலா உன் தாத்தா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறார் போல. பயப்படாதேம்மா, உன் தாத்தாவை எங்களுக்கு ரொம்ப நாளாய் தெரியும் என்று கனிவோடு சித்திரலேகாவை அணைத்து கொண்ட அபிராமிக்கு சித்திரலேகாவின் மனதில் ஓடிய எண்ணங்களை பற்றி எதுவும் தெரியாது. அதை மட்டும் அவள் அறிந்திருந்தால் சிவானந்தனிடம் பாவம்டா இந்த பெண் என்று காருண்யத்துடன் சொன்ன வார்த்தைகளை திருப்பி வாங்கி கொண்ட பின் தான் வேறு வேலைகளை பார்த்திருப்பாள். என்னத்தை தெரியும், நான் ராமநாதனோட பேத்தியே இல்லை. அது தெரியாம இந்த பாட்டி என்னவோ ராமநாதனின் மருமக கூட இருந்து பிரசவம் பார்த்து என்னை கையில் எடுத்ததை போல என்னோட தாத்தாவை இவங்களுக்கு ரொம்ப நாளா தெரியும்னு செய்தி சொல்றாங்க. இப்படித்தான் இந்த தாத்தா கிட்ட இவங்க தினம் தினம் ஏமாறுகிறாங்களா? சரியான ஏமாளி பாட்டியா இருப்பாங்க போல இருக்கே. லேக்கா நினைத்து முடிப்பதற்குள் நீங்கள் சரியான ஏமாளி பாட்டி என்று அவன் மனதில் நினைத்ததை சொல்லிவிட்டாள் சிவானந்தன். என் மனசுல நினைச்சதை இவன் எப்படி கண்டுபிடிச்சான் என்ற நினைவு வரும்போதே, இவன் தானே, இவன் மனசுல நினைக்கிறதை தோண்டி எடுத்து படித்து தொலைப்பானே, இப்படிப்பட்ட பாட்டிக்கு எப்பேற்பட்ட பேரன், இதுவும் விதி செய்த சதிதான் என்ற நினைவும் கூட சேர்ந்து வர ஒரு மார்க்கமாக சிவானந்தனை பார்த்து வைத்தாள் சித்திரலேகா. இதை சொல்லத்தான் சென்னையிலிருந்து பறந்து வந்தியா? அபிராமி சிவானந்தனை செல்லமாக அடிக்கப் போனாள். பறந்து வரலை பாட்டி, இந்த தடவை ட்ரெயினில் வந்திருக்கிறேன், மறந்துட்டீங்களா? அப்படி ட்ரெயினில் வந்ததினால்தான் உங்களை ஏமாளி பாட்டின்னு கண்டுபிடிக்க முடிஞ்சது. எதுலடா நான் ஏமாந்தேன்?
இவளை பார்த்து மகா சாதுங்கிற பட்டத்தை கொடுக்குறீங்களே, அப்புறமா உங்களை ஏமாளின்னு சொல்லாம வேற எப்படி சொல்வேனா? இவளா பேச கூலி கேட்கிறவ? நீங்க வேற வாயை திறந்தா டான் டான் மணியடிச்சதை போல பேசுவா பாட்டி. இவளுக்கு பாவம் பார்த்தீங்கன்னு வைங்க, இவ உங்களுக்கு பாவம் பார்க்க கிளம்பிருவா. வெளி தோற்றத்தை பார்த்து ஏமாந்து போகாதீங்க. சிவானந்தனின் பேச்சில் வாகீசனின் முகத்தில் அதிர்வு வந்தது. அவரை கலவரத்தோடு சித்திரலேகா பார்த்து கொண்டார். எதற்காக அவளை கண்டு அவர் அப்படி நடுங்குகிறார் என்று சிவானந்தனுக்கு புரியவில்லை என்றாலும் அதை பற்றி மனதிற்குள் குறித்து வைத்துக் கொண்டான். போடா அரட்டை, நீ ரொம்பத்தான் கண்ட பாவம், இவ அப்பாவி போல இருக்கிறா, இவளை போய் என்ன பேச்சு பேசுற? அபிராமி பேரனை கடிந்து கொண்டாள். அனுபவம் பேசுது பாட்டி, தெரியாத்தனமா இவளுக்கு கை கொடுத்து தூக்கிவிட்டு நான் பட்ட பாட்டை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? சோர்ந்தவனை போல முகத்தை வைத்து கொண்டு சொன்னான் சிவானந்தன். இவளுக்கு கை கொடுத்தியா? எங்கே? அபிராமி கதை கேட்க தயாரானாள். வேற எங்கே பாட்டி, வாழ்க்கையில்தான் கை கொடுத்து தூக்கி என்னை கரை சேர்த்திருக்கிறார். வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட நான் ஓடினேன் ஓடினேன், உலகத்தோட விளிம்புக்கே ஓடினேனா? அங்கே தொபுக்கடீர்னு விழருந்த இப்ப உங்க பேரன் தான் வந்து கை கொடுத்து காப்பாத்தி விளிம்பிலிருந்து விழுந்து விடாம தூக்கி உலகத்துக்குள்ளே விட்டிருக்கார். அந்த நன்றியை நான் மறந்துடக்கூடாது பாருங்க. அதான் சான்ஸ் கிடைக்கிறப்ப எல்லாம் இவர் என்னை கை கொடுத்து தூக்கி கரை சேர்த்த கதையை சொல்லி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கார். இல்லையா சார்? சித்திரலேகா மூச்சு விடாமல் பேசினதில் இந்த பொண்ணா பேசாமடந்தை போல நின்னுச்சு என்று முகவாயில் கை வைத்து அதிசயப்பட்டு போனாள் அபிராமி. நான் சொல்லல. அர்த்தம் பொதிந்த வினாவை அபிராமியை நோக்கி பறக்க விட்டான் சிவானந்தன். ஆமாண்டா சிவா, நான் ஏமாளி பாட்டியே தான். மனதார தன் கணிப்பு பொய்த்து விட்டதை ஒப்புக்கொண்டாள் அபிராமி. சித்திரலேகாவுக்கு வெட்கமாகிவிட்டது. முதல் நாள் மாலையிலிருந்து சிவானந்தன் எதை சொன்னாலும் உடனடியாக பதில் கொடுத்து கொண்டிருந்த பழக்க தோஷத்தில் வாய் விட்டு விட்டதை உணர்ந்து கொண்டவளாக நாக்கை கடித்தாள். போகுது போ, இந்த வீட்டு இலசுகளுக்கு ஏத்த ஜோடிதான் இவ. அதுகளும் இப்படித்தானே, அப்பாவி போல முகத்தை வைத்து விட்டு விளாசுதுக. இவளும் அதை போல தடாலடியா இருக்கா. இருந்துட்டு போகட்டும் விடு. அபிராமி சொன்ன வார்த்தைகளில் இருந்துட்டு போகட்டும் விடு என்ற வார்த்தைகளில் வாகீசனின் முகத்தில் எதுவோ வந்து போனது. தாத்தாவுக்கு யாராவது செய்வனை வைத்து விட்டாங்களோ? சிவானந்தன் ஆச்சரியமானான். அவனறிந்த வாகீசன் அப்படி இருள் படிந்த முகத்துடன் நிற்பவர் அல்ல. அதிலும் அவன் அப்போதுதான் வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு வந்திருக்கிறான். தொடர்ச்சியான வேலைகளால் சூடேறி போன மூளையை குளிர வைக்க ஏற்காட்டில் சில நாள்கள் தங்கிவிட்டு போக வந்திருக்கிறான். இப்படி வந்திருக்கிறவனை வரவேற்கும் தாத்தாவின் முகத்தில் எத்தகைய தேஜஸ் படர்ந்திருக்க வேண்டும். இப்படியா சொந்த பேரனை விட்டுவிட்டு எங்கிருந்தோ வந்த பெண்ணின் முகத்தை உற்று உற்று பார்த்து பேயடித்தவரை போல பேந்த பேந்த விழிப்பார். அடடா, வந்திருக்கிற பிள்ளைகள் வாசலிலேயே நிற்க வைத்து பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. முதல்ல உங்களை நீங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்க. பெர்னாண்டா, அபிராமி அபிராமியின் அழைப்பில் எதேச்சையாக சித்திரலேகா திரும்பி பார்த்து வைத்தாள். அதில் புலங்காகிதப்பட்டு போன டிரைவர் என் பெயர் தாங்க என்று அறிமுகப்படுத்தி கொண்டான். இதுக்கு திரும்பி பார்க்காமலே இருந்திருக்கலாம் என்று நொந்து கொண்டபடி திரும்பிய சித்திரலேகா சிவானந்தனின் கனல் வீசும் பார்வையை சந்திக்க நேர்ந்தது. இவன் எதுக்கு இந்த முறை முறைக்கிறான்? அவளுக்கு தலைவேதனையாக இருந்து வந்தது. ரயில் சிநேகிதம் ரயிலோடு முடிந்து விடாமல் அவன் தேடி போன வீடு வரை தொடர்ந்து வந்து நின்றதில் அவன் தடுமாறி போயிருந்தாள். சிவானந்தனை போன்ற எத்தனையோ வாலிபர்களை அவள் வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறாள். அவர்களில் யாராவது ஒருவர் இதை போல அவள் வாழ்வில் வந்து நின்றிருந்தால் அலட்சியமாக தோளை குறுக்கிவிட்டு கடந்து போயிருப்பாள். அவள் மனம் ஆண்களின் அருகாமையில் சஞ்சலப்படும் மனமல்ல. அவள் வாழ்க்கையில் பாடம் படித்தவள். இலகின மனதும் நெகிழ்கின்ற உணர்வும் எங்கே கொண்டு போய்விடும் என்பதை கண்கூடாக கண்டு வளர்ந்தவள். காதல் என்னும் மாய வலையில் சிக்கினால் எப்படிப்பட்ட அகால பாதாளத்தில் விழ நேரிடும் என்பதை அறிந்து வைத்திருப்பவள். அவளுக்கு எந்த நிலையிலும் எந்த ஆணிடமும் தடுமாற்றம் ஏற்பட்டதில்லை. சிவானந்தன் அவர்களில் விதிவிலக்காக இருந்து தொலைப்பான் என்று அவள் கனவா கண்டாள். பாலைவனத்தின் சுடுமணலில் நடந்து கொண்டிருப்பவளின் மனதில் பூ பூக்குமா என்ற விரக்தியில் இருந்தவளின் மனதில் பூஞ்சோலையே உருவாகவா என்று கேட்டு நின்றதில் அவள் அதிர்ந்து போயிருந்தாள். வறண்ட தரிசு நிலத்தில் மழைநீரால் எந்த ஒரு ஆணியையும் பிடுங்கி எறிய இயலாது என்ற இருமாப்புடன் இருந்தவளின் மனது மழைநீரால் குளிர்ந்ததை போல சில்லென்று மாறியதில் அரண்டு போயிருந்தாள். எதிர்காலமில்லாத உணர்வுகளை விரட்டியடிக்க வேண்டும் என்ற உறுதி பூண்டிருந்தவளுக்கு நிகழ்காலத்தில் அவள் கண் முன்னாலே அவன் அறிமுகமானவனாக நடமாடப் போவதில் அச்சம் எழுந்திருந்தது. இந்த மனப்போராட்டத்தில் நின்றிருந்தவளை ஓரக்கண்ணில் பார்த்தபடி பெர்னாண்டோ பெட்டிகளை சுமந்து கொண்டே போனான். வாமா என்றபடி அபிராமி சிவானந்தனுடன் உள்ளே நடந்துவிட வாகிசன் தேங்கி நின்றார். உன் பெயர் என்னன்னு சொன்ன என்று கேட்டவரிடம், என்ன சார் இப்படி கேட்கிறீங்க? உங்க ஃப்ரெண்டோட பேத்தியின் பெயர் என்னன்னு உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டு கடுப்படித்தாள் சித்திரலேகா. வாகீசன் பதில் சொல்லாமல் சித்திரலேகாவையே பார்த்தபடி நின்றிருந்தார். அவர் முகத்தில் உணர்வின் அலைகள் வந்து வந்து போயின. உன் கூட பேசணும் என்றார் வாகீசன். நினைச்சேன் என்றாள் சித்திரலேகா. வாகீசன் வீட்டுக்குள் பார்த்தார். அபிராமி சிவானந்தன் காதை பிடித்து திருகிக் கொண்டிருக்க பவானியும் துர்காவும் ஆர்ப்பரிப்புடன் சிவானந்தனை சுற்றி வளைத்தார்கள். இப்படி வா. அவர் சட்டென்று போர்ட்டிகோவை ஒட்டியிருந்த அலுவலக அறைக்குள் நுழைந்து விட்டார். சித்திரலேகா கடுமை படர்ந்த முகத்துடன் அவரை தொடர்ந்து உள்ளே போனாள். அரைக்கதவு சாத்தப்பட்டு விட்டது. வீட்டுக்குள் பெட்டிகளை கொண்டு போன பெர்னாண்டோ வாசலுக்கு வந்து சித்திரலேகாவை தேடினான். மூடப்பட்டிருந்த அலுவலக அறையில் அவள் இருப்பாள் என்று அவனுக்கு தோன்றாததால் அவள் காலை உணவுக்காக அவன் வீட்டுக்கு போய்விட்டான். பவானியும் துர்காவும் சிவானந்தனின் வெளிநாட்டு பயணத்தை பற்றி விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். அவனும் அவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தான். அந்த சந்தடியில் புதிதாக வந்திருந்த விருந்தாளியை பற்றி மறந்தே போனவனாக அந்த பேச்சில் சங்கமித்து விட்டாள் அபிராமி.
காப்பி சாப்பிடுங்கய்யா, அடிச்சாலும் பிடிச்சாலும் பேச்சு. அதை கேட்டு எனக்கென்ன ஆச்சுங்கிற கதையா என் கதையாகி போச்சு. தூரந்தொலைவில் இருந்து ஐயா வந்திருக்கீங்க, உங்ககிட்ட நின்று ஒரு வார்த்தை பேச முடியுதா என்று நியாயம் கேட்டபடி காபி கப்புடன் வந்து நின்றாள் பொற்கொடி. ஆகா, ஏற்காட்டுக்கு கிளம்பினாலே உங்க கைப்பக்குவத்தை விட இந்த பேச்சுக்குத்தான் எனக்கு ஞாபகம் வருதுக்கா. எப்படி இருக்கீங்க? காபி கப்பை எடுத்து கொண்டான் சிவானந்தன். ஓடுற தண்ணியில் முங்கி முங்கி எழுந்திருந்தாலும் இருக்கிற இருப்பு தானேங்கய்யா இருக்கும். அது சரி, இப்ப என்னத்துக்கு ஓடுற தண்ணியை கட்டி இழுக்கிறீங்க? ஆகாரத்தை கூட கட்டி இழுத்துடலாம், ஆத்துல ஓடுற தண்ணியை கட்டி இழுத்துற முடியுமாங்களாயா? ஏன் முடியாது? தண்ணியை கட்டி இழுக்க நான் ரெடி, வானத்தை கட்டி இழுக்க நீங்க ரெடியா? வாயில பந்தல் போட்டா ஆகாசம் வரை போடலாமுங்கய்யா. அதை செயலில் காட்டணுமே, காட்டிட்டா போச்சு. நீங்க ஆகாயத்திலே பந்தல் போட்டு அதை கட்டி இழுக்கிறீங்களா? நீங்க முதல்ல தண்ணியை கட்டி இழுங்கய்யா, அதுக்கப்புறமா நான் ஆகாசத்தை கட்டி இழுக்கிறேன். என்னங்கம்மா நான் சொல்றது? பொற்கொடி அபிப்பிராயம் கேட்க அபிராமியும் அவள் மருமகள்களும் அதுதானே என்று உற்சாக குரல் கொடுத்தார்கள். சிவா, பொற்கொடி சொன்னதை போல நீ முதல்ல தண்ணியை கட்டி இழு, அதுக்கப்புறமா அவ ஆகாசம் பக்கமா போவா அபிராமி சொல்லிவிட்டாள். இது என்ன பெரிய விஷயம் பாட்டி, வாய்க்கால் கட்டி இழுத்தா தண்ணி அதுக்கு ஊடே ஓடி வரப்போகுது இலகுவாக சிவானந்தன் சொல்லிவிட பலே என்று மகிழ்ந்து போனாள் அபிராமி. என் பேரனா கொக்கா? ஏண்டி பொற்கொடி, என் பேரன் தண்ணியை கட்டி இழுக்கிறதை பத்தி சொல்லிட்டான், நீ எப்படி ஆகாயத்தை கட்டி இழுக்க போறே என்ற அவளின் கேள்விக்கு அடுப்படியில கிடக்கு ஆயிரம் வேலை, ஆகாசத்தை பத்தி நமக்கு என்ன கவலை என்று திருப்பி கேட்டாள் பொற்கொடி. இவகிட்ட இது ஒன்று இருக்கு. பவானி தலையை ஆட்டி சிரித்தாள். வாயாலே பந்தல் போடுறதை பத்தி இவ பேசுறா, கேட்டீங்களா அக்கா? துர்காவும் சேர்ந்து சிரித்தாள். அவர்கள் சிரித்து கொண்டிருந்த போது காப்பியை உறிஞ்ச போன சிவானந்தனுக்கு சித்திரலேகாவின் நினைவு வந்துவிட்டது. அவ காப்பி சாப்பிட்டாளா? அவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். சித்திரலேகாவின் பெட்டி மட்டும் அவனுடன் பெட்டிகளுடன் வந்து சேர்ந்திருந்தது. சித்திரலேகாவை காணவில்லை. இவை எங்கே போனா? அவன் விழிகள் துளாவின. யாரை தேடுறீங்க என்று கேட்டாள் துர்கா. என் கூட ஒரு பெண் வந்திருக்கா. சிவானந்தன் அரைக்குறையாக விளக்கம் சொல்ல, என்ன சிவா, ஏதும் காதல் கீதல்னு ஆரம்பிச்சிட்டீங்களா என்று ஆரம்பித்து விட்டாள் பவானி. ஐயோ அத்தை, அவ என் கூடத்தான் வந்தா, ஆனா எனக்காக வரலை. விளக்கம் சொல்வதாக நினைத்து கொண்டு திரும்பவும் அரைக்குறையாக சொல்லி வைத்தான் சிவானந்தன். கேட்டியா துர்கா, அவ இவர் கூட கிளம்பி வந்துட்டாளாம், ஆனா இவருக்காக வரலையாம். ஒருவேளை இவரோட சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் வந்திருப்பாளோ பவானி சொன்னாள். அப்படியா சிவா, அக்கா சொல்கிறதை போல உங்களை பார்க்காம உங்க பணத்தை பார்க்கிறவளை நீங்க தாலி காதலிச்சிட்டீங்களா? துர்கா துக்கம் விசாரித்தாள். அடடா, இவன் உன்னை சொன்னா நீங்க வேற ஒன்னை ஒடுத்துக்குவீங்களா? இவன் கூட ட்ரெயினில் வந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்த பெண்ணா இருந்திருக்கு. இவனுக்கே அந்த விவரம் இங்கே வந்த பின்னாலதான் தெரிஞ்சிருக்கு. அதைத்தான் இவன் இந்த லட்சணத்தில் சொல்லி வைக்கிறான். நீங்க உடனே கற்பனை குதிரையை பறக்க விட்டுருவீங்களே. நம்ம வீட்டில் பிறந்த பிள்ளையாவது காதலிக்கிறதாவது. அபிராமி மருமகள்களை அதட்டினாள். இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாதான் நான் யாரையும் காதலிக்க மாட்டேங்கிற ஐடியா பாட்டிக்கு. சிவானந்தன் கண் சிமிட்டினான். பவானியும் துர்காவும் கலகலத்து சிரித்தார்கள். அலுவலக அறையின் கதவை திறந்து வெளிப்பட்ட வாகீசனின் காதுகளில் அந்த சிரிப்பு சத்தம் விழுந்தது. அவர் குறிப்பாக சித்திரலேகாவை பார்த்தார். இந்த சிரிப்பு சத்தம் இந்த வீட்டில் நிலைச்சிருக்கணுமா? அவர் குரலில் இறைஞ்சுதல் இருந்தது. சித்திரலேகா பதில் சொல்லவில்லை. இறுகி போன முகத்துடன் தோட்டத்து செடிகளின் மீது படிந்த காலை கதிரவனின் கதிர்களை பார்த்தாள். என்னம்மா பதில் சொல்ல மாட்டேங்கிற? எனக்கு சிரிப்பை பத்தி எதுவும் தெரியாது சார். தாத்தானே கூப்பிடலாமா? Thanks. எனக்கு சொந்தமில்லாத எதன் மீதும் உரிமை கொண்டாடி எனக்கு பழக்கமில்லை. இது பணம் சொத்து சம்பந்தப்பட்டதில்லைமா. இருக்கலாம், ஆனா உறவுங்கிறது அதை விட மேலானது. சித்திரலேகா, எனக்கு யாருடைய பரிதாபமும் தேவையில்லை. நான் சொல்வதை கேள்மா. உனக்குன்னு யாரும் இல்லை. நான் இருக்கிறேன் சார். எனக்கு நானே காவல். என்னை பார்த்துக்க என்னால் முடியும். ஏமா இங்கே நீ இருந்து உனக்கு நல்ல இடத்திலே மாப்பிள்ளை பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மா. எப்படிப்பட்ட இடம் சார்? இப்ப இங்கே உங்க வீடு இருக்கே, இதை போல ஒரு இடத்தை பார்ப்பீங்களா? உங்க வீட்டு ஆள்களைப் போல நல்ல மனிதரா பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? சித்திரலேகா, போதும் சார், நான் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. எனக்கு மனசு வெறுத்து போச்சு. நான் எதுக்காக இங்கே வந்தேனோ அதை நடக்க விடாம நீங்க செய்திட்டீங்க. பெரிய மனிதர் இல்ல, வயசுலையும் பணத்திலையும் பெரியவர். அதான் எனக்கு நியாயம் சொல்லிட்டீங்க. உங்களுக்கு உங்க குடும்பத்தோட சந்தோஷம் குறையக்கூடாது. யார் எக்கேடு கேட்டா உங்களுக்கு என்ன? வேண்டாமா, வார்த்தையில என்னை கொல்லாதே. இந்த வாழ்க்கையை என்னை கொல்லுதே சார். இதை நான் எங்கே போய் சொல்லுவேன்? என்னிடம் சொல்லுமா? உங்களிடம் சொன்னேன் சார். கேட்டுவிட்டு என்ன நியாயம் சொன்னீங்க? உனக்கு என்னம்மா வேணும்? யாரும் இல்லாத உனக்கு ஆதரவு தானே வேணும். இதை இந்த குடும்பம் உனக்கு தருமா? பிச்சை போடுறீங்களா? சித்திரலேகா சீறினாள். யாருக்கு வேண்டும் உங்க பிச்சை? எனக்கு வேண்டியது நியாயம், பிச்சை இல்லை. என்னை ஆதரிக்க நீங்க யார்? அவள் வேகமாக பேசி கொண்டிருந்ததை கேட்டபடி அங்கே வந்த சிவானந்தனின் புருவங்கள் முடிச்சிட்டன. அவன் சிந்தனையுடன் சற்று தொலைவிலேயே நின்றுவிட்டான். வாகீசனுக்கும் சித்திரலேகாவுக்கும் இடையில் நடந்த கோபமான உரையாடலுக்கான காரணம் எதுவாக இருக்கக்கூடும் என்று சிவானந்தனுக்கு தெரியவில்லை. அது எதுவாக இருந்தாலும் சித்திரலேகா இந்த அளவுக்கு வேகமாக பேசியிருக்க கூடாது என்றே அவன் நினைத்தான். நண்பனோட பேத்தியாச்சேன்னு இரக்கம் காட்டி பேசுறாரு நம்ம தாத்தா. இவ அதை புரிஞ்சிக்காம எதிர்த்து பேசுறாளே, சித்திரலேகாவின் இயல்பே இப்படிப்பட்டதுதானே என்ற நினைவில் அவன் லேசாக சிரித்து கொண்டான். என்ன, என் தாத்தாவையே மிரட்டுறியா என்று அவளிடம் கேட்க வேறு செய்தான். உங்க தாத்தாவை யாராலும் மிரட்ட முடியுமா? கடுகடுப்புடன் பேசியவளை விசித்திரமாக பார்த்தான் அவன். அவள் வாகிசனை தேடித்தான் வந்திருக்கிறாள் ஏற்காட்டில். அவளுக்கு தெரிந்த ஒரே முகவரி அவருடைய முகவரி மட்டும்தான். இருந்தும் அப்படி பேசுகிறாள் என்றால் ஏதோ ஒரு சச்சரவு அவர்களுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றுதானே அர்த்தமாகிறது.
ஒருவேளை இவளோட தாத்தாவுக்கும் என்னோட தாத்தாவுக்கும் இடையில் ஏதேனும் சண்டை இருக்குமோ? சிவானந்தன் அந்த திக்கிலும் யோசித்தான். அப்படியே சண்டை இருந்தாலும் ராமநாதனின் பேத்தி வேலை மெனக்கெட்டு ஏற்காட்டுக்கே வாகீசனை தேடி வந்து சண்டை போடுகிற அளவுக்கா பகை இருக்கும் என்ற எண்ணமும் அவனுக்கு வந்தது. அவன் யோசிப்பதை பார்த்த வாகீசன் அவசரமாக புன்னகை மன்னனாக மாறினார். அகலமான சிரிப்புடன், ஹாஹா, பேத்திக்கு என் மேல கோபம், அதான் மிரட்டி பார்க்கிறா. அது என்னம்மா சித்திரலேகா, உங்க தாத்தான்னு பிரிச்சு பேசுற, நான் உனக்கும் தாத்தாதாமா என்று சித்திரலேகாவின் பக்கமாக வெள்ளை புறாவை பறக்க விட்டார். நீங்க தானே என்னை ராமநாதனின் பேத்தின்னு சொன்னீங்க. ராமநாதனின் பேத்தி எப்படி உங்களுக்கு பேத்தியாக முடியும்? நானும் எப்படி உங்களை தாத்தான்னு கூப்பிட முடியும்? சுட்டெரிக்கும் பார்வையுடன் கேட்டாள் சித்திரலேகா. இதென்ன வம்பா போச்சு என்றான் சிவானந்தன். ராமநாதனின் பேத்தியை ராமநாதனின் பேத்தின்னு தானே சொல்ல முடியும். அதை சொன்னது குற்றமா? நீ இப்படியே தான் நியாயம் பேசுவியா? என்கிட்ட மட்டும்தான் இப்படி பேசி வைப்பேன்னு நினைச்சேன், எல்லார்கிட்டையும் இப்படி தானா? Very good, keep it up. சிவானந்தனின் கேலியில் சித்திரலேகாவின் முகம் சிவந்தது. அது கோப சிகப்பா இல்லை வெட்க சிகப்பா என்ற ஆராய்ச்சியில் அவன் ஈடுபட்டிருந்த போது அபிராமி அவர்களை அழைக்கும் குரல் கேட்டது. பாட்டி கூப்பிடுறாங்க தாத்தா என்றான் சிவானந்தன். இதோ வந்துகிட்டே இருந்தோம். ஆயிரம் தான் இருந்தாலும் என் ஃப்ரெண்டோட பேத்தி இவ, எனக்கும் பேத்தி மாதிரி இல்லையா? வாகீசன் எதையோ சொல்ல ஆரம்பித்தார். இந்த மாதிரியெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது சார். ஃப்ரெண்டோட பேத்திங்கிறதோட இவரை நிறுத்திக்க சொல்லுங்க. இதுக்கு மேலே உறவு கொண்டாடுற வேலையெல்லாம் இங்கே வைத்துக் கொள்ள வேண்டாம். கராராக குறுக்கிட்டாள் சித்திரலேகா. உன்கூட உறவு கொண்டாடி உன் சொத்தை எல்லாம் ஏமாற்றி எழுதி வாங்கிக்க போகிறாரா? கோபப்பட்டான் சிவானந்தன். என்னை விட நீங்கள்லாம் பணக்காரங்கிறதை சொல்லி காண்பிக்கிறீங்களா? அதற்கும் விதண்டாவாதம் பேசினாள் சித்திரலேகா. இதுக்காக தான் நீ வேலை மெனக்கிட்டு ஏற்காட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கியா? சுல்லென்று பேசினான் சிவானந்தான். நான் எதுக்கோ வந்திருக்கேன், அதை பற்றி உங்களுக்கு என்ன? இத்துடன் சித்திரமே நில்லடியின் இந்த பகுதி நிறைவடைகிறது. அடுத்த பகுதியில் சித்திரத்தை மீண்டும் காணலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. இதுக்கு அடுத்த தொடரை நான் வந்து அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி.